எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க? ரூட்லாம் கரெக்டாக பார்த்து வந்துட்டீங்களா, இல்லை ஏதாவது ரொம்ப சுத்த விட்டோமா?
வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆச்சு. பட் ரூட்லாம் கரெக்டாக பிடிச்சி வந்துட்டோம்.
ம், ஆமா. நீங்க தான் பொண்ணோட மாமாங்களா? ஓ சரி சரி. பார்த்துக்கோடா, இதான் பொண்ணோட மாமாவாமா. இப்பவே என்ன வேணுமோ எல்லாம் கேட்டு வாங்கி வச்சுக்கோ, புரிஞ்சுதா?
ம், ரொம்ப முக்கியம்.
இவர் யாருங்க? மாப்பிள்ளையோட தம்பிங்களா?
எனக்கு ஒரே பையன் தாங்க. இவர் ராஜாவோட ஃப்ரெண்டு.
என் பர்சனாலிட்டி எங்கே, இவன் பர்சனாலிட்டி எங்கே? இவனுக்கு நான் தம்பியா?
பொண்ணை வர சொன்னீங்கன்னா பார்த்துடலாம்.
பார்த்துடலாங்க. மா ரெடி பண்ணிட்டியா? இப்போ வந்துடுவாங்க.
மாப்பிள்ளை பற்றி சொல்லுங்க, எங்கே வேலைக்கு போறாரு?
பையன் MSc படிச்சிருக்கான், யாரையும் நம்பி இல்லை, சொந்தமா கம்பெனி வச்சிருக்கான்.
அப்ப கை நிறைய சம்பாதிப்பாருன்னு சொல்லுங்க.
ஆமாங்க, இப்போ நாங்கள் வந்த காரு, இருக்கிற வீடு எல்லாமே என் பையன் சம்பாதிச்சது தான்.
என்னங்க மாப்பிள்ள வந்திருந்து ஒன்றுமே பேசாமல் அமைதியாகவே இருக்கிறீங்க?
புது இடம் இல்லைங்களா மாமா, அதான் மாப்பிள்ளை வெக்கப்படுறாப்புல.
மேன் பத்தியா மேன், இன்னும் பொண்ணை கண்ணிலேயே காட்டல, அதுக்குள்ளே வெக்கமானு கேட்குறான். வெக்கம் கேட்டவன்.
கொஞ்ச நேரம் சும்மா இருடா.
செம்பருத்தி, நல்ல நேரம் முடிவுக்குள்ளே பொண்ணு அழைச்சிட்டு வாமா.
செம்பருத்தியா மச்சான்? செம்பருத்தியாண்டா, பேரே வாசமாக இருக்குல்ல.
டேய், செம்பருத்தியில் வாசமே வராதுடா.
ஓகே
தம்பி என்ன படிக்கிற? அப்படி எந்த காலேஜ்?
அங்கிள், நான் கிளஸ்டர்ஸில் செகண்ட் இயர் படிக்கிறேன்.
மச்சான், தம்பி ஆப்பிள் மாதிரி இருக்கான்டா, பொண்ணு எப்படி இருக்கும்? ஆ
ஐயோ,
அனிச்சங்குடி சீக்கிரம் மாமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அனுச்சங்குடியா?
டேய், பேரு வச்சாடா குடும்பம் நடத்துற, பொண்ணு வச்சுதானே, பாத்துக்கலாம் விடு.
ம் ம்
மேன் மேன் மேன், லாஸ்ட் ஒரே இருக்கும்ன்றா.
நீ வேற சொல்லு.
நீலேருந்து உன் பேர் ராஜராமன் இல்லை ராமராஜன் மாற்றிக்க பர்ஃபெக்டாக இருக்கும்.
உன்னை கூட கூப்பிட்டு வந்தேன் பாரு.
பொண்ணு மகாலட்சுமி மாதிரி இருக்கா.
ம். மகனே, பொண்ணு ஆட சொல்லவா இல்ல பாட சொல்லவா?
ஆ போட சொல்லு. சரி சரி விடு.
என்ன அம்மாவும் பையனும் குசு குசுன்னு பேசிகிட்டே இருக்கீங்க?
இதுல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல. எங்களுக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்பவே கூட்டிட்டு போறதா இருந்தாலும் கூட எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல.
நான் அவர் கூட கொஞ்சம் தனியா பேசணும்ப்பா. உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நீங்க அதை எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல, ஆனா தப்பா மட்டும் எடுத்துக்காதீங்க.
என்னது அது?
எனக்கு இந்த கல்யாணத்துல இப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லை. பயப்படாதீங்க, நான் யாரையும் லவ் எல்லாம் பண்ணதில்லை.
அப்புறம் ஏன்?
எங்க அப்பா அம்மா ரொம்ப நல்லவங்க. சின்ன வயசுல இருந்தே அவங்கள கஷ்டப்படுத்தினதும் இல்லை, அவங்க சொன்னதை மீறி நடந்ததும் இல்லை. அதனாலேயே என் ஃப்ரெண்ட்ஸ் கூட பெருசா எங்கேயும் வெளியெல்லாம் போனதில்லை. வீடு, படிப்பு, வீட்டு வேலை, அப்பா அம்மானே இந்த 25 வருஷம் போயிடுச்சு. அதனாலேயே வெளி உலகம் பத்தி பெருசா எந்த ஐடியாவும் இல்லை. எவ்வளவோ நாள் யோசிச்சு பார்த்துருக்கேன், நம்மளும் வெளியே போகணும், வெளி உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு. ஆனா அப்பா அம்மாட்ட கேட்க தைரியம் வராது. திடீர்னு ஒரு நாள் தோணுச்சு, 2 டிகிரி படிச்சோம், என்ன யூஸ், வீட்லயே உட்காந்துருக்குமே. தைரியத்தை வரவழைச்சிட்டு போனேன். அப்பா, உங்ககிட்ட ஒன்று பேசணும்ப்பா.
வாடாம்மா, நானே உங்கள்கிட்ட பேசணுன்ட்டு இருந்தேன்.
சொல்லுங்கப்பா.
நீ பாடுறா, நம்ம தூரத்து சொந்தம் தான், நாளைக்கு ஒன்று பார்க்க வராங்கம்மா.
இதோ உங்க முன்னாடி நிக்கிறேன். உங்களை பிடிக்காம தான் நான் இதெல்லாம் சொல்றேன்னு என்னை தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த முடிவை இப்ப நான் எடுக்கலைன்னா அந்த வாழ்க்கைய என்னால எப்பவுமே வாழ முடியாது.
எனக்கும் இந்த கல்யாணத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்பா அம்மாக்காக தான் உங்களை பார்க்கவே வந்தேன்.
ஓ, ஏன் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை இந்த கல்யாணத்துல?
நான் உங்களை மாதிரி இல்லைங்க. எனக்கு லைஃப்பில் லவ் இருந்துச்சு. ஆனால் அது காரணம் இல்லை.
இப்போ இருக்க மாதிரி இல்லைங்களே, முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்பாவுக்கும் வேறு எங்கேயும் வேலை கிடைக்கல. ஸோ சீக்கிரமாக வேலைக்கு போக வேண்டிய கட்டாயம். படிக்கும்போது வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்ச நாளே ஒரு பொண்ணு மேலே காதலும் வந்துருச்சு. என் வயசு பசங்கள்லாம் ஐஸ்கிரீம் ஷாப்லேயும் பைக்லேயும் உட்காந்து லவ் பண்ணுறதை பார்க்குறப்போ ஆசையாக இருக்கும், அந்த மாதிரி நம்மளும் காதலிக்கணும்னு. ஆனால் ஐஸ்கிரீம் ஷாப்லேயும் பைக்லேயும் உட்காந்து காதலிக்கிற அளவுக்கு அன்றைக்கி எங்கள் நிலமை இல்லை. ஸோ அந்த பொண்ணுக்கிட்ட என் காதலை நான் சொல்லவே இல்லை. இன்றைக்கெல்லாம் சம்பாரித்து நல்ல நிலைமைக்கெல்லாம் வந்தாச்சு. சின்ன வயசுலேயே ஓடி ஓடி சம்பாதிக்க ஆரம்பிச்சதுனாலே என்னவோ இப்போ 27 வயசில் ஓடி ஓடி சம்பாதிக்கணும்னு தோணலை. இது எல்லோரும் எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல. ஆனால் எனக்கு ஹவுஸ் ஹஸ்பண்டாக இருக்கணும்னு தான் ஆசை. அரேஞ்ச் மேரேஜில் இது கண்டிப்பாக நடக்காதுன்னு தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு லவ் லைஃப்பில் லவ்வராக வர வரைக்கும் வெயிட் பண்ணலான்னு இருந்தேன். அதான் இப்போ கல்யாணம் வேணாம்னு யோசிச்சேன். நான் ஒன்று கேட்டால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்கல்ல?
இல்லை, சொல்லுங்க.
28 வயசில் ஐஸ்கிரீம் ஷாப்லேயும் பைக்லேயும் போய் காதலிக்கிறத விட கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணுக்கு வீட்டு வேலையும் சமையல் வேலையும் செஞ்சு கொடுத்து காதலிக்கலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெளி உலகத்துக்கு போங்க, நிறைய தெரிஞ்சுக்கோங்க. படித்த 2 டிகிரி வேஸ்ட் ஆகாமல் நல்ல வேலைக்கு போங்க. So will you be my பொண்டாட்டி?
இதுவே நம் கனவே, இறைவன் தந்த வரமே. இனியும் எந்த நொடியும் துணையாய் நம் உறவே.
கலையே கலை காவலனே.
நீயே என் காவியமே.